பசியோடு இருப்பவங்களுக்கு உணவளிக்கிறவங்க இறைவனுக்கு சமம்னு சொல்லுவாங்க. அப்படி நம்மளுடைய முன்னோர்கள் இறைவனுக்கு இணையாக வாழ்ந்தாங்கன்றதுக்கு சாட்சியாக இருக்கிறது தான் இந்த அன்னச்சத்திரங்கள். ஒரு பேரரசனோட அடையாளம் அவர் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செஞ்சாரு, எத்தனை போர்கள் மேற்கொண்டாரு, எத்தனை இடங்களை கைப்பற்றினாருன்றதை விட எத்தனை பேத்த வாழ வச்சாருன்றதுல தான் இருக்கு. இப்படி நம்ம தமிழ்நாட்டில் வாழ்ந்த அரசர்கள் பஞ்ச காலத்துலேயும் ஏழை எளியவர்களுக்கும் உணவளிக்கிறதுக்காக நிறைய அன்னச்சத்திரங்களை ஏற்படுத்தியிருக்காங்க. அப்படி தமிழ்நாட்டில் பல பேர்த்தோட பசியை பல நாள் போக்குன ஒரு அன்னச்சத்திரத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆனால் அது இப்போ ஒரு அன்னச்சத்திரமாக இல்லை, ஒரு பாழடைஞ்ச வரலாற்று சின்னமாக. Hey hi guys, welcome to Ben show Tamil. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Thanjavur லேருந்து Pudukkottai போகிற சாலையில் நடுவில் இருக்கிற adanakkottai அப்படின்ற ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடம் பார்க்குறதுக்கு இப்போ இப்படி தெளிவாக தெரிஞ்சாலும் ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னால் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எந்த ஒரு இங்கே ஒரு மண்டபம் இருக்க மாதிரியே தெரியாது. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரே மனித கழிவுகள், பாட்டில்கள் எல்லாமே நிறைஞ்ச இடமா தான் இந்த இடம் முழுக்க முழுக்க இருந்தது. இப்போ நம்ம நிற்கிற இடம் மட்டும் இல்லாமல் இந்த மண்டபத்து ஃபுல்லாகவே முட்புதர்கள் தான் நிறைஞ்சிருந்தது. ஒரு பசிக்கு உணவளிச்ச இடம், அதாவது ஒரு அன்னசத்திரம் இந்த அளவுக்கு மோசமான நிலையில் இருக்கேன்னு பார்த்து ரொம்ப வருத்தத்தோட அன்புதானே இல்லம் அறக்கட்டளை மூலமாக இதை வந்து சுத்தம் பண்ணாங்க. கைஸ், எத்தனையோ ஒரு ஊர்களுக்கு போய் நம்ம சுற்றுலாத்தலம் இந்த இடத்துல இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்குன்னு சொல்கிறோம். நமக்கு பக்கத்தில் இருக்க இவ்வளவு அற்புதமான கட்டிடக்கலை, இவ்வளவு அற்புதமான வரலாற்று சிறப்பு மிக்க சின்னங்களை நம்ம மறந்து போயிடுறோம். அதுதான் நம்ம பண்ணுற மிகப்பெரிய தப்பு. பாருங்க, இந்த இடத்துல இருக்க தூண்கள், அதாவது இந்த தூண்கள் தெரிகிற இடத்துக்கு முன்னால் இருக்கிறது ஆக்சுவலாக வெராண்டா. இதை தாண்டி தான் வந்து அந்த டைனிங் ஹால், அப்புறம் அந்த குக் பண்ணுற இடம் எல்லாமே இருந்திருக்கு. இந்த முகப்பே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமாக, அவ்வளவு நல்ல ஒரு எப்படி சொல்றதுன்னு ஒரு அற்புதமான ஒரு கலைவண்ணத்தில் தான் ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. அந்த தூண்களெல்லாம் பாருங்க, அவ்வளவு அற்புதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. கைஸ், இந்த அன்னச்சத்திரம் இப்போ நீங்கள் போனீங்க அப்படின்னாக்கா Thanjavur லேருந்து Pudukkottai போகிற மெயின் ரோட்டில் adanakkottai பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப கொஞ்சம் முன்னால் ஊரோட என்ட்ரன்ஸ்லேயே இந்த மண்டபத்தை நீங்கள் பார்க்கலாம். இப்போ போனீங்க அப்படின்னா இந்த மண்டபம் நீங்கள் ஏறி பார்க்குற அளவுக்கு தான் இருக்கும். ரொம்ப பாழடைஞ்சு போயிருந்த கட்டிடத்தை வெளிக்கொண்டு வந்தாச்சு. இதை வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றது அப்படின்றது உங்கள் கையில் தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி காணொலிகளை பகிர பாருங்கள். பகிர்ந்தீங்க அப்படின்னாலே அது வந்து பலருடைய கவனத்தை ஈர்க்கும். இந்த இடம் நாளைக்கு ஒரு சுற்றுலாத்தலமாக மாறுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ வீடியோவோட ஸ்டார்டிங்கே சொல்லிடுறேன், நீங்கள் இதை நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க. இதை நிறைய பேத்துக்கு நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலியமா இந்த இடம் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு சுற்றுலாத்தலமாக மாறுறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, வாங்க இப்போ நம்ம அந் இந்த இடம் இப்போ பார்க்குறதுக்கு இப்படி இருக்குது, இதுக்கு முன்னால் எப்படி இருந்தது, அதாவது ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னால் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம்.
பசிய போக்குன இடம் இன்னைக்கு கழிப்பிடமாவோ பல சமூக கெட்ட செயலுக்காக இந்த இடத்துல பயன்பட்டு இருக்கு. இந்த ஊர்ல இருக்க மக்கள் இதுக்குள்ள வர்றதுக்கே அவ்வளவு பயப்படுறாங்க.
கிட்டத்தட்ட நம்ம சொன்ன மாதிரியே வேலையை ஆரம்பிச்சாச்சு. மூணாம் தேதி பதினோராம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம வந்து Thanjavur டு Pudukkottai போகிற வழியில் இருக்கிற adanakkottai அப்படிங்கிற இடத்துல இந்த சத்திரமானது இருக்குது. இந்த சத்திரத்துக்கு பேர் வந்து அன்னச்சத்திரமா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பல நூறு வருடங்களாக இங்கே வந்து அன்னம் விட்டு இருந்திருக்காங்க. இங்கே ஒரு அம்மா கூட சொன்னாங்க, இங்கே வந்து நான் உப்புமா வாங்கி சாப்பிட்ருக்கேன்ப்பா, எனக்கு இப்போ வயது அறுபது, என் சின்ன வயதில் உப்புமா வாங்கி சாப்பிட்ருக்கேன், ஆனால் இப்போ இந்த இடத்த இப்படி விட்டுட்டாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணாங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இதை சுத்தம் பண்ணி முடிஞ்சால் நம்ம அறக்கட்டளை மூலம் இங்கேயே வந்து அன்னதானம் வழங்க முடியுமாங்கிற இதை வந்து கேட்டு நம்ம ஆரம்பிப்போம். இப்போ சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா பணிகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. நண்பர்களோட வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாசிபிள் டேனி, கார்த்தி, ஆடல் மற்றும் உங்கள் சேது எல்லாருமே சேர்ந்து பணிகளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். முடிச்சுட்டு அதனுடைய காணொலியை தொடர்ந்து வரும் பாருங்கள்.
கைஸ், ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த என்ட்ரன்ஸே தெரியாத அளவுக்கு, அதாவது இங்கே ஒரு அன்னச்சத்திரம் இருந்ததே தெரியாத அளவுக்கு தான் இந்த இடம் இருந்திருக்கு. ஆனால் இப்போ பாருங்கள், இந்த என்ட்ரன்ஸே நமக்கு நல்லா தெரிகிற அளவுக்கு தான் இருக்குது. இதுக்கு முழு காரணமும் யாருன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, அவங்களுடைய உழைப்பு தான். அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிட்டு நம்ம சத்திரத்துக்குள்ளே போகலாம். கைஸ், இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். பார்த்தோம்னா இப்போவுமே இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே பாழடைஞ்சு போய் கற்கள் எல்லாம் அங்கங்கே விழுந்து கிடக்கிற மாதிரி தான் இருக்குது. அது பின்னால் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப இடிபாடுகளுக்குள்ளே தான் இருக்குது. அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், அவங்க வரும்போது இந்த இடம் எவ்வளவு மோசமாக இருந்திருக்கும்னு. கைஸ், ரொம்பவே வருத்தமாக இருக்குது. இங்கே பாருங்கள், நான் நிற்கிற இடம் வந்து ஒரு அன்னச்சத்திரம், ஒரு ஐநூறு அறநூறு வருஷத்துக்கு பழமையான இடம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது இதை இவ்வளவு மோசமாக பாழடைஞ்சு போக நம்மளும் ஒரு காரணமாயிட்டோமே. நாங்கள் பாருங்களேன், மேலே இருக்க ரூஃப்ஸ் எல்லாம் மேலே செடி கொடிகள் முளைக்கிறனால கீழே விழுவுற நிலைமையில இருக்குது. பின்னால் பாருங்கள், நிறைய விஷயங்கள் ஆல்ரெடி கீழே விழுந்த மாதிரி தான் இருக்குது. எல்லா இடமும் இந்த முட்புதர்கள், இந்த செடிகள் எல்லாம் வளர்ந்தனால தான் இந்த நிலைமை வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கு. அப்படி இல்லை அப்படின்னாக்கா இது கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல இடமா தான் இப்போ வரையும் காப்பாற்றப்பட்டிருக்கும். ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் கிட்டத்தட்ட நூறு வருஷம் இரநூறு வருஷம் இந்த இடத்துல சாப்பிட்ருக்காங்க. அந்த இடம் இந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்றதை பார்க்கும்போதே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த இடத்த நான் நல்லா காட்டுறேன் பாருங்கள். பின்னால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு இடம் இருந்திருக்கு. இது என்னவா இருந்தது அப்படின்னு சொல்லி தெரியல, மேபி கிச்சனாக கூட இருந்திருக்கலாம். அந்த இடங்கள் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மர வேர்கள், செடியோட வேர்கள் எல்லாம் போய் சேதமடைஞ்சிருக்கு. இந்த அன்னச்சத்திரத்தோட வாசல்ல இருக்கிற தெப்ப குளத்தை பாருங்களேன். இந்த அன்னச்சத்திரம் எவ்வளவு நீளமோ அதை விடவே நீளமான ஒரு மிகப்பெரிய தெப்ப குளம். நம்ம நினைக்கிற மாதிரி இந்த இடத்துல மத்தியானம் சாப்பாடு, காலையில் சாப்பாடு அப்படின்னு சொல்லி அன்னச்சத்திரமாக மட்டும் இல்லாமல் இந்த இடம் எப்படி இருந்திருக்கு அப்படின்னா, இந்த தெப்ப குளத்தை பார்த்தா எனக்கு ஒரு விஷயம் தோணுது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா குதிரை பயணம், மாட்டு வண்டி பயணம் வழியாக போகிறவங்க இந்த இடத்துல உட்காந்து இளைப்பாறி இருக்காங்க. அவங்க இதை தங்குற இடமா கூட யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த தெப்ப குளத்துல குளிக்கிறது வைக்கிறது எல்லாமே அவங்க அதில் தான் செஞ்சுருக்கணும். அதுக்காக தான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவ்வளோ மிகப்பெரிய ஒரு தெப்பக்குளம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்த பார்த்தா எனக்கே இந்த இடத்த விட்டு போகணுன்ற அளவுக்கு இல்லை. இப்போ மழை வேற பேஞ்சிக்கிட்டு இருக்கு, அதனால் இந்த இடத்த விட்டு போனால் தான் உண்டு. இல்லைன்னு வைங்களேன், கண்டிப்பாக பாருங்கள், இவ்வளோ பெரிய தெப்பக்குளம், இவ்வளோ பெரிய மண்டபம், இது மட்டும் அந்த காலத்தில் அப்படியே கொஞ்சம் லைஃப்பை ரீவைண்ட் பண்ணி இந்த இடம் எப்படி இருக்கும்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். ஒரு மண்டபம் நமக்கு தங்குறதுக்கு, பக்கத்துலேயே ஒரு தெப்பக்குளம், இதை விட என்ன வேணும்? இந்த பகுதியில் வாழ்கிற மக்கள் இந்த இடத்த பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு வாங்க கேட்கலாம்.
இருக்கீங்களா?
சின்ன வயசுல சாப்பிட்டுருக்கோம்ப்பா.
ஆ
எங்களுக்கு வந்து இங்கே சத்திரத்துக்கு இடம்னு கொள்ளக்காடு வயக்காடு நிறையா இருக்குது.
ஆ
அதில் வந்து நாங்கள் அப்போக்கு அப்போ நாங்கள் இப்போ நட்டு அறுத்தோம்னாக்கா விரத்த அறுத்தோம்னாக்கா குத்த வைக்க நாங்கள் நெல் வந்து அளந்துக்குவோம் களத்துலேயே.
ஆ
இப்போ ஒரு நாலு மூட்டை விளையுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
நாங்கள் இந்த சத்திரத்து இடத்த வந்து நாங்கள் விவசாயம் பண்ணுவோம்.
ம்
பண்ணினோம்னாக்கா வந்து இங்கே சத்திரத்தில் வந்து ஒரு வேலைக்கார ஆள் இருந்தார்.
இருந்தாங்க.
அது வந்து வயக்காட்டு வர காவல் பார்த்துக்குவாங்க, அந்த வயல் எப்படி விளைஞ்சிருக்கு, எது எப்படி விளைஞ்சிருக்குன்னு.
ஆ ஆ ஆ
இப்போ ஒரு நாலு மூட்டை விளைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த நாலு மூட்டையில வந்து எங்களுக்கு விவசாயிக்கு ரெண்டு மூட்டை கொடுத்துருவாங்க.
ஆ
ரெண்டு மூட்டை இந்த சத்திரத்துக்கு கொண்டு வந்துருவாங்க.
ஓ
இங்கே கொண்டுட்டு வந்து அதை நாங்கள் வச்சுக்கிடுவாங்க.
ஆ
அதை கொண்டாந்து வச்சுக்கிட்டு அதை அரைச்சி கொண்டாந்து இங்கே கொடுத்துருவாங்க.
ம் ஆ
இங்கே கொடுத்தாக்கா அவங்க வந்து இந்த பெருங்காய சாப்பாடுன்னு, புளி சாதம்னு, தயிர் சாதம்னு போடுவாங்க.
ஆ ஓ
போட்டாங்கன்னா பட்டை பட்டையாக போடுவாங்க.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி போட்டாங்க உங்களுக்கு தெரிஞ்சு?
ஏன்னா நான் எனக்கு என்ன இப்போ நான் அறுபது எழுபது வயசு இருக்குமா இருக்கலாம்.
உங்களுக்கு இருக்கும். ஆ
ஒரு நான் எங்களுக்கு வந்து ஒரு பத்து பதினோரு வயசு இருக்கும்.
அப்போ சுமாராக ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ப்ராப்பராக இந்த நான் இந்த சத்திரத்துக்கு பேர் வந்து அன்ன சத்திரம்.
ஆ ஆ இதில் அண்ணா சத்திரம்.
அன்ன சத்திரம்.
அதில் வந்து எங்கள் அம்மா வீட்டு சனம் தான் இங்கே நிறைய பேர் சாப்பிடுப்பாப்பா.
எத்தனை நூறுக்கணக்கான பேர் இங்கே வயிறார சாப்பிட்ருப்பாங்க. அந்த காலத்தில் எவ்வளோ பசி பட்டியமாக இருந்திருப்பாங்க.
எங்கள் தாத்தா சாப்பிட கொண்டுட்டு வந்து இங்கே சமைச்சு வந்து எங்களுக்கு சோறு கொடுப்பாங்க.
ம்
எங்கள் அம்மா எங்கள் அம்மா பற்றி அம்மா ஐயா பற்றி எல்லாம் இங்கே சமைச்சுக்கிட்டு வந்து இங்கே வேலை பார்ப்பாங்க.
ம் ம்
இங்கே வேலை பார்த்துட்டு வந்து குட்டியை விடுங்கிறது எங்கள் தாத்தா விட்ட எங்கள் அம்மா பிறந்த இடத்த அவங்க வந்து இங்கே வேலை பார்த்துட்டு இந்த சோறு எல்லாம் மிச்சம் இருந்து கொடுப்பாங்க.
ம் ம்
இங்கே பொண்ணை போட்டு சனக்கு சாப்பிட்டு மிச்சம் இருக்குது அந்த காலை சாப்பாடுக்கு அதை கொண்டுட்டு வந்துருவாங்க.
ம்
கொண்டுட்டு வந்து நாங்கள் மக்கள் சாப்பிடுவாங்க.
ம் ம்
சாப்பிட்டுட்டு அப்புறம் மத்தியான சோறு சமைப்பா. அதே சாதம் ஏதாச்சும் புளி சாதமோ இல்லை தயிர் சாதமோ ஏதோ ஒரு நேரத்துக்கு ஒரு சாதம் போடுவாங்க.
ம்
ஆனால் நிறையா சாதம் சாப்பிடும். இங்கே வந்து தங்கும் போகும். நல்லா இந்த இடம்லாம் அப்படி கிடந்துச்சுப்பா. நாங்கள் சின்ன பிள்ளையார் கையில் இந்த இதுக்குள்ள எல்லாம் நான் இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தால் நாங்கள் இந்த ஆடு மாடு இது கட்டுறதுக்கு வழி இல்லாமல் இங்கே கடந்து இருந்த கொட்டாயில் அப்போ வந்து தான் நான் வந்து இங்கே பதினஞ்சு இருபது வருஷம் ஆகுது.
ம் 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 இப்போ ஏன் இப்படி இருக்கு?
இருபது வருஷத்துக்கு கூட இருக்குங்க. அங்கே இருந்துட்டு தான் ஆடு மாட்டை கட்டிக்கிட்டு இப்போ ஏன் அப்படி இருக்குன்னா பார்க்கறதுக்கு பரிமாணம் பண்றதுக்கு ஆள் இல்லை, ஆள் இல்லை.
ஆள் இல்லை. இப்போ சாப்பாடு போட்டாலும் இங்கே சாப்பிடுவாங்க தானே?
நல்லா இந்த ஈடு எடுத்து கட்டி சாப்பாடு போட்டால் தாரம் தாராளமாக சாப்பிடுவாங்க.
ஆ கூடிய விரைவில் உங்கள் எண்ணத்தினால திரும்பவும் நீங்கள் நீங்கள் எல்லாரும் வந்து பார்த்து சாப்பிட்ற மாதிரி நம்ம உருவாக்கலாம்.
ஆ தாராளமாக சாப்பிடுவாங்க சாமி. ஆ ஆ சரி சாமி பண்ணுங்க.
ஆ உங்கள் பேருமா?
நாராசன் அது பண்ணு. என் பேர் லட்சுமி.
லட்சுமி.
ம் ஆ.
அழகா இருக்குல்ல?
இந்த அம்மா சொல்கிறத கேட்டோம்னாக்கா இவங்களோட சின்ன வயசில் இங்கே சாப்பிட்ருக்காங்க. அப்போ ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னால் வரையுமே இந்த இடம் நல்ல ஆக்டிவான ஒரு இடமா தான் இருந்திருக்கு. கடந்த அறுபது வருஷத்துக்குள்ளே தான் இந்த இடம் இந்த மாதிரி மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இன்றைய காலகட்டத்தில் நம்ம என்னதான் பல லட்சங்கள் செலவு பண்ணி வீடுகள் கட்டினாலும் சீக்கிரமாக விரிசல் விட்டுருது. ஆனால் இங்கே பாருங்கள், இந்த தூண்களும் இந்த பீம்களும் ஒரு முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னால் பண்ணப்பட்டது. ஆனால் இப்போ வரையும் எந்த ஒரு சேதமும் இல்லாமல் இருக்குது. சில கவனிப்பில்லாத செயல்களால் முள்களும் புதர்களும் மண்டி போனனால சில விஷயங்கள் மட்டும், அதாவது வெளியே இருக்க பூச்சி வேலைகள் மட்டும் சேதமடைஞ்சு காட்சி அளித்தாலும் அந்த தூண்களும் அந்த பீம்களும் அந்த செவர்களில் இருக்க செங்கலும் இப்போ வரையுமே நல்ல நிலைமையில தான் இருக்குது.
வீடுவா பார்த்தீங்கன்னா வெறும் கதவு தான் அப்படி அரை அறையா இருக்கும்.
ஆ ஆ
அரை அறையா அதுக்கு சாப்பாடு, அதுக்கு அங்க போவா அங்க போவா.
அந்த அம்மா சொன்னதை நீங்கள் சரியாக கேட்டிருந்தீங்கன்னா ஒரு விஷயம் நமக்கு புரிஞ்சிருக்கும். இந்த மண்டபத்தில் நிறைய அறைகள் இருந்திருக்கு, நிறைய பேர் தங்கிட்டும் போயிருக்காங்க. சத்திரம் அப்படின்னு சொல்லும் போது தான் நமக்கு அதை பற்றிய புரிதல் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ சொல்கிறேன் பாருங்கள், அது இன்னைய காலத்தில் நம்ம போகிற ஒரு ஹோட்டல் மாதிரி இருந்திருக்கு. அதாவது நம்ம தங்குறோம், சாப்பிட்றோம், எல்லா விஷயமும் பண்ணுறோம் பாருங்கள், அது எல்லாமே இந்த இடத்துல எல்லாத்துக்கான வசதிகளும் இந்த இடத்துல இருந்திருக்கு. அப்படி எல்லா வசதிகளும் இருந்த இடம் இன்னைக்கான நிலைமை பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே இருக்கிறது வெளியே தெரியாமல் முழுக்க முழுக்க மரங்களும் குப்பைகளும் செடிகளும் சூழ்ந்து கிடந்திருக்கு. அதை வெளிக்கொண்டு வரவே எல்லாரும் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்களோட உழைப்பையும் சமூக அக்கறையையும் இந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். வீடியோவோட ஸ்டார்டிங்கில் ஒரு நாலு பேர் தான் க்ளீன் பண்ணுற மாதிரி பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த இடத்துல பதினஞ்சு இருபது பேருக்கு மேலே இருக்காங்க. ஒரு கை எப்போதுமே ஓசை தராது. அதனால தான் அந்த ஊர் மக்கள் இவங்க செய்கிறத பார்த்தோன்னே நாங்களும் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி தன்னார்வத்தோட அவங்களும் வந்து தனித்தனியாக அவங்களால முடிஞ்ச வேலைகளை செஞ்சுருக்காங்க. இந்த இடம் பழுதாகி பாழடைஞ்சு போகிறதுக்கு நம்மளும் ஒரு காரணம்னு சொல்லி நான் ஏன் சொல்கிறேன்னு இந்த அக்கா சொல்கிற பதிவை கேட்டிங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும்.
பாம்பு செடியும் செத்தையும் நிறையா இருக்குது.
ம் ஆ
ஆம்பளை போய் வெளியே இருக்கிறது இதுக்குள்ளதான். அதுக்கு முன்னே இதில் அது வந்து ஐயர் மண்டபம்னு சோறு போட்ட இடம் இதெல்லாம்.
சோறு போட்ட இடத்துல இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்.
இப்படி இப்படி பண்ணுறாங்க.
ம்
சோறு போட்டு அன்னதானம் போட்ட சத்திரம் இது.
ம்
உப்புமா போட்டு நாக்களை விவரம் தெரியும். எனக்கு இப்போ வயசு அறுபது ஆயிடுச்சு.
ஆ
உப்புமா போட்டு வாங்கி தின்னுட்டு போனோம் அந்த கட்டடத்தில். ஆ இங்கே எனக்கு அறுபது வயசு.
உங்க எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? ம்
நாங்க சின்ன பிள்ளையா இருக்கையில இதுல உப்புமா கிண்டி கொடுப்பாங்க ஐயர் வீடு.
பாத்துங்க, அவங்க சொல்றது எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ஆ ஆ
அப்போ வந்து அவங்களுக்கு அறுபது வயசு ஆகுதான். அவங்க சின்ன வயசுல இந்த இடத்துல உப்புமா கட்டி கொடுத்துருக்காங்க. அப்போ அதை அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க.
உப்புமா கிண்டி சாப்பாடு காலையில அன்னதானம். பால்வாடி மாதிரி சோறாக்கி போடுவாங்க. தட்டை எடுத்து வச்சு வாங்கி வந்து தின்னுட்டு போனோம்.
அப்போ இன்னைக்கு எல்லாரும் சாப்பிட்றதுக்கு எல்லாரும் அதாவது இன்னைக்கு யாருக்கும் பசிக்கலையான்னு தெரியல, இல்லை சாப்பாடு போட ஆள் இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ஆள் சாப்பாடு போட ஆள் இல்லாம தான் இந்த மண்டபம் அப்படியே அடைஞ்சு போயிடுச்சு.
ஆ
பாம்பு தேளும் பூரானும் அம்புட்டு கிடக்குதுப்பா இதுல.
சரிங்கம்மா, நம்ம முடிஞ்சதை பண்ணுவோம்.
ம் சரிங்கப்பா. கிளீனாக இது சுத்தம் பண்ண போதுமா.
இது வந்து மேலே இது மாதிரி இருக்குண்ணா, குகை மாதிரி இருக்கும் இந்த இடம்.
மேலையா புகை குண்டு மாதிரி அதுக்குள்ளே போகிற மாதிரி இருந்திருக்கு.
இந்த இருங்க, இது மேலே அப்படி இருக்கும். அது அப்படியே இடிஞ்சு இங்கே விழுந்துருச்சு.
ம் ஸோ இப்போ மேலே தான் போக போகிறோம்.
பவானி
ஓகேண்ணா. போட்டு.
கைஸ், சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னால் இந்த இடம் இப்படி தான் இருந்தது. எல்லாத்தோட கடின உழைப்பாலையும் இப்போ இந்த இடம் நல்ல நிலைமைக்கு திரும்பி இருக்கு. முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னால் ஆயிரம் பேர் உட்காந்து சாப்பிட்ட அன்னச்சத்திரம் இப்போ பழையபடி அன்னச்சத்திரமாக மாறவிருக்கு. இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இடத்த பாதுகாக்கிறதுல உங்களுடைய பங்கும் இருக்கணும்னு சொல்லி நினச்சிங்கனாக்கா கண்டிப்பாக இந்த காணொலியை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். பல தமிழர்கள் ஒரு காலத்தில் பசியாக இருந்த இடத்த நீங்களும் போய் பார்க்கணுன்னா திரும்பவும் அந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்கிறேன். புதுக்கோட்டையிலேருந்து Thanjavur போகிற வழியில் Pudukkottai மாவட்டத்தில் இருந்த ஆதனக்கோட்டையில் தான் இந்த இடம் இருக்குது. கண்டிப்பாக போய் பாருங்கள். ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.